Hi friends, welcome to jsvlogtamil. நாம் இன்னைக்கு கோதுமை மாவில் halwa எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிண்ணத்தில் ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்து அதுக்கு 5 கப் தண்ணி சேர்த்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த கப்போட அளவு 125 ml. பாருங்கள், நம்ம இப்போ 5 கப்பு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை ஓரத்துக்கு வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு பேன் எடுத்து வச்சுக்கலாம். பேன் சூடானதும் அதே கப் அளவு அரை கப் சர்க்கரை சேர்த்து கேரமல் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு அடுப்பில் ஒரு பேன் எடுத்து வச்சுக்கலாம். பேன் சூடானதும் 2 ஸ்பூன் நெய் சேர்த்து நெய் நல்லா சூடாகி வரவும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பை நெய்யில் விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பொன்னிறமாக வறுபட்டுட்டு இப்போ நம்ம இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம அதே நெய்யில் நம்ம கலக்கி வச்சுருக்கிற கோதுமை மாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், கைவிடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருப்போம். ஒரு 10 நிமிஷத்தில் நம்மளுக்கு நல்லா கெட்டியாகி வந்துடும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேரமலுக்கை இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரிஜினல் கலரு, நம்ம எந்த ஒரு கலர் பொடியும் நம்ம சேர்க்கலை, ஒரிஜினல் கலரே நம்மளுக்கு கிடச்சிருக்கு. நல்லா கெட்டியாகி வந்துட்டு இந்த ஸ்டேஜில் எந்த கப்பில் நம்ம கோதுமை மாவு அளந்தோமோ அதே கப்புக்கு 2 கப் சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சர்க்கரை சேர்த்து மிக்ஸ் ஆகுனதும் நல்லா இலக்கம் கொடுத்து வரும். பாருங்கள், நல்லா நம்ம இப்போ கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா கெட்டியாகிரும். கொஞ்ச நேரத்துலேயே நல்லா கெட்டியாகிரும். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
ஒரேடியாக நெய் சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா நம்மளுக்கு ரெடியாகி வருது. கடைசியாக இன்னொரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு பாத்திரத்தில் ஒட்டாமல் சூப்பராக ரெடி ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்தி பருப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். பாருங்கள், சுவையான கோதுமை மாவு halwa நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே போல் வீட்டில் கோதுமை மாவு halwa செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.